It's about சினிமாவில் இந்த வீடியோ பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து காலையிலேருந்தே வந்து Aurora வந்து இந்த வீட்டுக்குள்ளே இஷ்டம் இல்லாமல் தான் வந்து இருந்துகிட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்கனால தான் எல்லாருமே வெளியே போயிட்டுருக்காங்க, நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் வெளியே போகிறாங்க, நான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கில்ட் வந்து அவங்களுக்கு நிறையவே வந்துருச்சு. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து பிக் பாஸ் கிட்டே பேசணும் அப்படின்னு சொல்லி காலையிலேருந்தே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது பிக் பாஸும் வந்து கூப்பிடுறாங்க. உள்ளே போன உடனே அவங்க லிட்ரலாக பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுகுறாங்க. நான் டிசர்விங்கே இல்லை இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு, எனக்கு விளையாட தெரியல பிக் பாஸ், Aurora க்கு ஒன்றுமே தெரியாது, நான் வந்து ஒரு லூஸு, நான் வந்து ஸ்ட்ராங்கே கிடையாது, இவ்வளோ பேர் இருந்தும் நான் தனியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது, நான் தனியாகவே இருந்து வாழ்ந்துட்டேன், ஸோ இதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப புதுசாக இருக்குது, ஹாப்பியாக தான் இருக்குது, அதை தவிர என்னால் வேறு என்ன பண்ண முடியும் உள்ள இந்த வீட்டில். அதே மாதிரி இந்த வீட்டில் நான் என்ன பேசினாலும் வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க, ஆனால் துஷார் மட்டும் தான் வந்து என்னை எங்கேயுமே வந்து ஜட்ஜ் பண்ண மாட்டான், நான் சொல்கிறத வந்து அவன் கேட்பான். ஸோ எனக்கு வந்து இப்போது என்னால் தான் எல்லாருமே வெளியே போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கஷ்டம் இருக்குது. இப்போ துஷார் வெளியே போனதும் என்னால் தான் அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ எல்லாருமே நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் வந்து வெளியே போயிட்டுருக்காங்க, அது வந்து நான் இந்த வீட்டில் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு பிக் பாஸ் வழக்கம் போல் எல்லா சீசன்லேயும் இந்த மாதிரி ஒருத்தர் வந்து கன்ஃபெஷன் ரூமில் அழுகிறது அப்படிங்கிறது நம்ம வழக்கமாக பார்த்துட்ருக்கோம். பிக் பாஸும் வந்து மோட்டிவேஷனாக பேசுவார். ஸோ வெளியில் போய் நீங்கள் வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது, தயவு செஞ்சு இந்த கேமை நீங்கள் போல்டாக விளையாடுங்க. ஸோ தனியாக ஸ்கூலை விட்டு பஸ் ஏறி போன பொண்ணுக்கு தனியாக வா இருந்து வாழ்ந்த வாழ்க்கை உங்களுக்கு நினைவில் இருக்கும். ஸோ அந்த ஒரு பொண்ணுக்கு இந்த ஒரு பிக் பாஸ் வீட்டில் வாழ்கிறது பெருசாக இருக்காது அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணாங்க. ஸோ அவருக்கு அவங்களுக்கும் ஒரு வெண்ட் அவுட் பண்ணி ஒரு மாதிரி நல்ல ஒரு ஃபீல் குட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அவங்க ஃபைனலாக வந்து சிரிச்சிட்டு உள்ள வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து நடந்தது. ஸோ அவங்க நான் கூட வந்து பழைய சீசன் மாதிரி வந்து வாக் அவுட் பண்ணிவிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஜிபி முத்தெல்லாம் இப்படி தான் அழுதுட்டு வெளியே போனார். ஸோ அந்த மாதிரி எதுவும் நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சேன். ஏன்னா இன்றைக்கி அவங்க காலையிலேருந்தே ஒரு மாதிரி உடஞ்சி உட்காந்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ உள்ளே வந்திருக்காங்க. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.